வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் 8 அன்புடைமை. திருக்குறள் 76. அறத்திற்கே அன்புசார் பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. மு. வரதராசனார் விளக்கம்: அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர். ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது. சாலமன் பாப்பையா விளக்கம்: அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவோர் அறியாதவரே, மறத்திற்கும் கூட அதுவே காரணம் ஆகும். கலைஞர் விளக்கம்: வீரச் செயல்களுக்கும் அன்பு துணையாகத் திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அறச்செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாகக் கூறுவார்கள்.
Chapter 8 The Possession of Love, Thirukkural Couplet 76. The unwise deem love virtue only can sustain, it also helps the man who evil would restrain. Explanation: The ignorant say that love is an ally to virtue only, but it is also a help to get out of vice.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.